நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. யோவான் பனிரெண்டு ஒன்றிலிருந்து பதினொன்று முடிய. பாஸ்கா விழாவுக்கு ஆறு நாட்களுக்கு முன்பு இயேசு பெத்தானியாவுக்கு சென்றார். அங்குதான் இயேசு லாசரை உயிர்த்தெழ செய்தார். அங்கு அவருக்கு விருந்து அளிக்கப்பட்டது. மார்த்தா உணவு பரிமாறினார். இயேசுவோடு பந்தியில் அமர்ந்திருந்தவர்களுடன் லாசரும் இருந்தார். மரியா இலாமிச்சை என்னும் களப்பற்ற விலை உயர்ந்த நறுமண தைலம் ஏறக்குறைய முன்னூற்றி இருபது கிராம் கொண்டு வந்து இயேசுவின் காலடிகளில் பூசி அதனை தமது கூந்தலால் துடைத்தார். தைலத்தின் நறுமணம் வீடெங்கும் கமழ்ந்தது. இயேசுவின் சீடருள் ஒருவனும் அவரை காட்டிக் கொடுக்க இருந்தவனுமான யூதாஸ் காரியோத்து இந்த தைலத்தை முன்னூறு தென்னாரியத்துக்கு விற்று அப்பணத்தை ஏழைகளுக்கு கொடுத்திருக்க கூடாதா என்று கேட்டான். ஏழைகள் பால் கொண்டிருந்த அக்கறையினால் அல்ல, மாறாக அவன் ஒரு திருடனாயிருந்ததால் தான் இப்படி கேட்டான். பணப்பை அவனிடம் இருந்தது. அதில் போடப்பட்ட பணத்திலிருந்து அவன் எடுத்துக்கொள்வதுண்டு. அப்போது இயேசு, மரியாவை தடுக்காதீர்கள், என் அடக்க நாளை முன்னிட்டு அவர் இதை செய்யட்டும். ஏழைகள் உங்களோடு என்றும் இருக்கிறார்கள், ஆனால் நான் உங்களோடு என்றும் இருக்கப் போவதில்லை என்றார். இயேசு அங்கு இருப்பதை அறிந்த யூதர்கள் பெருந்திரளாய் வந்தார்கள். அவர்கள் இயேசுவை முன்னிட்டு மட்டுமல்ல, அவர் உயிர்த்தெழ செய்திருந்த லாசரை காண்பதற்காகவும் வந்தார்கள். ஆதலால் தலைமை குருக்கள் லாசரையும் கொன்றுவிட திட்டமிட்டார்கள். ஏனெனில் லாசரின் காரணமாக யூதர்களிடமிருந்து பலர் விலகி இயேசுவிடம் நம்பிக்கை கொண்டனர். சிந்தனை: மரியா, மார்த்தா, லாசர் ஆகியோர் இயேசுவின் உற்ற நண்பர்கள். எருசலேமுக்கு வரும் நேரங்களில் இயேசு இவர்களின் வீட்டில் தங்குவது வழக்கம். உழைத்து களைத்து உடல் சோர்ந்து வரும் நேரங்களில் உறவு கரம் நீட்டி வரவேற்று ஓய்வு தரும் ஒரு வீடு. ஒரு இல்லம் மனிதரின் அடிப்படை தேவைகளில் ஒன்று. லாசரின் வீடு இயேசுவை இருக்கரம் நீட்டி வரவேற்கும் இல்லமாயிருந்தது. மேலும் இலாமிச்சை, இது இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு நறுமணப் பொருள் என கருதப்படுகிறது. எனவே அதன் விலை அதிகம். மேலும் மரியாவின் செயல் இயேசுவின் அடக்கத்தை முன்குறிப்பதாய் அமைகிறது.
எனவேதான் காலடிகளில் பூசுவது குறிப்பிடப்படுகிறது. வழக்கமாக இறந்த பின்தான் காலடிகளில் பூசுவர். இவ்வாறு மரியா இயேசுவின் அடக்கத்தை அடையாள முறையில் நிகழ்த்தி காட்டுகிறார். எனவே அவரது செயல் புனிதமான செயல், அடக்க செயலே யூதர்கள் செய்யும் செயல்களுள் மிக முக்கியமான செயலாக கருதப்பட்டது. அதுவே உயிர்த்தெழுதலில் அவர்களுக்கு பங்களிக்கும் செயலாகவும் நம்பப்பட்டது. எனவே இந்த புனிதமான செயலை செய்வதில் ஏற்பட்ட பொருள் செலவு பற்றி பெரிதுபடுத்த தேவையில்லை. ஏழைகளுக்கு ஈதலும் மிக புனிதமான செயலே. எனினும் இயேசுவின் மீது மரியாவுக்குள்ள மிகுந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தும் இந்த ஒரு செயலால் ஏழைகளுக்கான உதவி மறுக்கப்பட்டதாக பார்க்க தேவையில்லை என்றும், நம்மோடு இருக்கும் ஏழைகளுக்கும் உதவ என்றும் நமக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே நாம்